சமீபத்தில் வேல்பாரி புத்தக வெற்றி விழாவில் Superstar Rajinikanth அவர்கள் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தலைவர் வந்து இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு திமுக பற்றி பேசியிருந்தாங்க இல்லையா? அப்போது வந்து ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். பழைய மாணவர்களை கையாளுறது வந்து கஷ்டமான விஷயந்தான், இருந்தாலும் அவங்க தான் அந்த கட்சியோட பில்லர், ஒரு மிகப்பெரிய தூண், அவங்க தான் மிகப்பெரிய சிகரம். அதை நான் சொல்லணும்னு நினச்சேன், பட் அந்த சிரிப்பலைகளில் நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு தலைவர் வந்து பேசியிருந்தாங்க. இது பற்றிய ஒரு கேள்வியை நிருபர் வந்து துரைமுருகன்கிட்ட கேட்டாங்க. இந்த மாதிரி Rajini சார் சொல்லியிருக்காரு, இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நானும் பார்த்தேன், அவருக்கு கால் பண்ணி பேசினேன், இப்போவாவது மறக்காமல் சொல்லிட்டீங்களே, ரொம்ப thanks அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு அவர் வந்து நகைச்சுவையாக பேசியிருந்தார்.
வேல்பாரி புத்தக வெளியீட்டு விழாவில் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்பீச்சை நான் முழுசா முடிக்கல. சீனியர்கள் தான் தூணு, பார்க்க போனா அவங்க தான் சிகரம். அதை நான் சொல்ல வந்தா அதை நான் மறந்துட்டேன்னு சொல்லியிருக்காரு.
அந்த சிரிப்புல நான் மறந்துட்டேன்.
அது என்னன்னு சொன்னார்.
நேற்றுக்கு பேசியிருக்காரு சார்.
எனக்கு பார்த்தேன், அவருக்கே நான் ஃபோன் பண்ணி பேசினேன். ரொம்ப thanks sir, இப்போ மறக்காம பேசியிருக்கீங்க.
அதாவது தலைவர் பேசுனதுக்கப்புறம் அந்த விஷயங்கள் வந்து திமுகவில் எவ்வளோ பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திச்சு அப்படிங்கிறது கட்சியில் இருக்கவங்களுக்கும் தெரியும், வெளியில் இருக்கவங்களுக்கும் தெரியும். துரைமுருகன் ஓரம் கட்டப்படுகிறாரா அப்படின்னு கூட செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருந்தது. அதுக்காக தான் இப்போ துரைமுருகன் தலைவர் இப்படி பேசின உடனே தலைவருக்கு கால் பண்ணி ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருப்பார் போல். இதை வந்து துரைமுருகனே சொல்லியிருக்காரு.